எல்லாம் சொல்லுங்க.
ஹாய் சொல்லிரு, ஹாய் சொல்லிரு, வந்து இறக்கி விட்டுறேன். நீ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்றா வந்து.
ஹாய் மக்களே,
ஹாய் மக்களே, கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் கிருஷ்ணர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
ஆ இரு இரு வர்றேன் வர்றேன்.
இங்க குட்டி கிருஷ்ணர் ஒருத்தர் காமெடியா இருக்க மாட்டேங்கிறாங்க.
என்னாச்சு? புடிச்சு இதாகுதா?
என்ன கேளுங்க.
யாருக்கு சிரிப்பா பாரு.
அலப்பற ஸ்டார்டிங்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹேய், சைக்கிள்ல கிளம்பிட்டாரு கிருஷ்ணரும் ராதையும்.
நீ அந்த பக்கமே நில்லு, நீ மே இந்த பக்கம் பாரு, மேல
நானும் ஒன்னொரு கிருஷ்ணர்
அவர் கிருஷ்ணர் கிருஷ்ணர் அப்படியே இது சாப்பிட்டு இருக்கிறாரு, வெண்ணெய் சாப்பிட்றாரு. பின்னால ராதை வர்றாங்க.
ஒன்னொரு கிருஷ்ணர் அங்க அலப்பறை பண்ணிட்டு இருக்கிறாரு.
கிருஷ்ணர் கிருஷ்ணர் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்க.
இங்க ஒரு கிருஷ்ணர் அலப்பறை பண்ணிட்டு இருக்கிறாரு.
கிருஷ்ணர் கிருஷ்ணர் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்க. நம்ம சேனலை
நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஃபாலோ பண்ணுங்க. இங்க பாருங்க கிருஷ்ணர்,
ஃபாலோ பண்ணுங்க. ஒரு சின்ன சின்ன கிருஷ்ணர் குச்சியை தூக்கி வீசுறாருங்க.
இங்க பாருங்க கிருஷ்ணர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ரவுடி கிருஷ்ணர்,
இதான் ரவுடி கிருஷ்ணர். இது மாதிரி யாரும் பார்த்துக்க மாட்டேங்குது.
ரவுடி கிருஷ்ணர் பாரு என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போ
போய் நின்னு அழகா போட்டோ எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் விளையாடலாம்.
ராதை எல்லாத்துக்கும் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும்
ம் கிருஷ்ணர் ஜெய்க்கு சைக்கிள்ல வர்றீங்களா? சைக்கிள் ஓட்டுறார் கிருஷ்ணர். கிருஷ்ணர் ஆஃப் ஃபன்.
நீங்க இதுதான் வரும். அங்கே நின்னு ஊது இல்லைங்களா?
ஊது சூப்பர். நாங்கள் அப்பா அதை எப்படி அது ஒரு செகண்ட்ல இது பண்ண முடியும்?
தெரியல, எப்படி போட்டோ எடுத்தோம் நாளைக்கு உன்னை.
மண்ணை திங்கிற
சைக்கிள்ல பயணிக்கிறார் ராதையை தேடி.
எங்க ராதை காணோம், போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ராதையை தேடுறார், ராதை காணவில்லை என்று கிருஷ்ணர்.
ராதை ஓட்டே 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 ஓட்டே. ராதை
கிருஷ்ணர் எங்கே ராதையை தேடி பயணமா?
ராதை அங்க போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப பசி எடுத்ததுனால உணவு தேடி பயணிக்கிறார். வெண்ணெய் எங்க இருக்குதுன்னு தேடிட்டு இருக்கிறார் கிருஷ்ணர். தேர் என்னமோ விளையாடிட்டு இருக்கிறாரே.
போல்பியா பாருங்க, சைக்கிள் விழுந்தாலும் விழுந்துரு.
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் போட்டு
ஓ ஒரு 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 எட்டி உடைக்கிறேன். ஏய் வரியா வர பாத்து வாட வாங்கட. குட்டி கிருஷ்ணர் வாரு பாருங்க, குட்டி கிருஷ்ணர் மாட்டியா பாருங்க. ஏடா குட்டி கிருஷ்ணா, சைக்கிள் காப்பாத்து. யார் அது? சைக்கிள் பாருங்க, பாருங்க. நான் இங்க பாருங்க, எட்டு வரைக்கும் நான் பாரு பாரு. டேய் எட்டு வருஷம்
ஹலோ ஹலோ கிருஷ்ணர், கிருஷ்ணர்களாம் என்ன
அம்மா நில்லு, போட்டோ எடுக்கிறாங்க.
கிருஷ்ணர் உன்னத அங்க அங்க.
பண்ணுறீங்க? ஹலோ கிருஷ்ணர், சைக்கிள் ஓட்டுறீங்களா?
ஆமா
சைக்கிளில் போகிறீங்களா?
ஆமா.
எந்த ஊர்
சுத்தக்கூடாது, அவ கால் வச்சுக்கோ மாதிரி.
கிருஷ்ணர்லாம்? வெண்ணெயெல்லாம் திருடி சாப்பிட்டீங்களா?
ஆஹா, தப்பில்ல.
இன்னும் சாப்பிட்லையா?
நான் தின்னேன்.
நீ சாப்பிட்டீங்களா?
ஐடியா கொடுத்தேன் இந்த குட்டி தம்பி. இத அவர் கிருஷ்ணர் பாருங்க,
என்று இது சுத்தி கொண்டு வச்சிருக்கிற
இங்க ஒரு கிருஷ்ணர் பாருங்க, அங்க ஒரு குட்டி கிருஷ்ணர. ஐ வை வை குட்டி கிருஷ்ணர். ஐயோ சேட்டையே சேட்டை. பாருங்க, அங்க பாருங்க.
இங்கே ஒரு கிருஷ்ணர், இது ஒரு கிருஷ்ணர், இன்னொரு கிருஷ்ணர் இருக்கிறார்.
அவர் அங்க
கிருஷ்ணர் வெண்ணெய் கொடுக்க மாட்டேங்கிறார், சேட்டை சேட்டை பண்ணிட்டு இருக்கிறார்.
புள்ள புடுங்கி தின்னுட்டு இருக்கிறார். அங்க பாருங்க, உட்காந்துக்கிறார் பாருங்க அந்த கிருஷ்ணர்.
கிருஷ்ணர் கிருஷ்ணர்
நான் கூட தங்க செயின்னு நினைச்சேன்.
கிருஷ்ணர்லாம் சைக்கிள் பயணம் போயிட்டு இருக்கிறாங்க.
ராதா தேதி ஒரு சைக்கிள் பயணம் போயிட்டு இருக்கிறோம்.
ராதை.
நான் அடுத்த நான் ஓட்டுறேன். இப்ப நாங்க சென்னைக்கு போயிட்டு இருக்கிறோம் ஈரோட்ல இருந்து.
நீ துணை விடுற இது உள்ள சுத்தி சண்டை போவாங்க.
ஓ ராதை ராதை அலப்பற ஸ்டார்டிங்.
சத்து அலப்பற அலப்பற
கிருஷ்ணர் அலப்புற ஸ்டார்டிங் பிரான்ஸ். மூணு கிருஷ்ணர் ஒட்டுக்கா சேர்ந்துட்டாங்க.
ஆ நில்லு.
மூணு கிருஷ்ணர் ஒரு ராதை.
ஆ சைக்கிள் ஆட்டாம உட்காந்துரு. நிதர்சன் கம்னு இரு. நிதர்சன் அப்படியே கிட்ட நின்னுக்கோ. நிதர்சன் கிட்ட கிட்ட நில்லு. ஆ அப்படின்னு நில்லு. ராதை நீ கிட்ட நில்லு. கொட்டை சட்டி கொண்டா.
ஆ எல்லாம் சொல்லுங்க.
ஆய் சொல்லிரு,
ஆய் சொல்லிரு வந்து இறக்கி விட்டுறேன். நீ ஆய் சொல்லு. ஆய் சொல்றா வந்து.
ஹாய் மக்களே,
ஹாய் மக்களே, கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் கிருஷ்ணர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
ஆ இரு இரு, வர்றேன் வர்றேன்.
இங்க குட்டி கிருஷ்ணர் ஒருத்தர் காமெடியா இருக்க மாட்டேங்கிறார்.
என்னாச்சு?
என்ன கேளுங்க.
புடிச்சு இதா இதா யாருக்கு சிரிப்பா பாரு.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஒரு குட்டி கிருஷ்ணர். இங்க பாருங்க, ஏட்ட பாரு.
ஓகே.